ஆராய்ச்சி, பலவிதமான ஆராய்ச்சிகள் உலகெங்கிலும் செய்து வருகிறது, செய்கிறார்கள். postmortem என்றால் ஒருவர் எப்படி இறந்தார் என்ற ஆராய்ச்சி தான் உடற்கூறு ஆராய்ச்சி. இவர் எப்படி இறந்தார், எதனால் இறந்தார், இயற்கையாக இறந்தாரா அல்லது விஷம் அருந்தி இறந்தாரா, தற்கொலையா, இப்படி ஆராய்வதுதான். உடலை அறுத்து, முக்கியமாக அந்த லிவர் கல்லீரலை எடுத்து விஷமெல்லாம் அதில்தான் தங்கிவிடும், அதை எடுத்து ஆராய்ச்சி செல்வார்கள். இந்த உடற்கூறு ஆராய்ச்சியை தான் ஆங்கிலத்திலே postmortem என்பார்கள். Autopsy என்று இன்னொரு முறை இருக்கிறது. இது என்றால் ஒரு விலங்கு, ஏதோ ஒரு விலங்கு இறந்துவிட்டால் அதை அறுத்து எதனால் இறந்தது என்று ஆராய்வதுதான் Autopsy. மூன்றாவது ஒரு முறை இருக்கிறது, Biopsy. பயாப்சின்னா நம்முடைய உடலில் ஏதாவது ஒரு பகுதியை மேலாக கீறி அந்த தோலை எடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. எதனால் அது அவருக்கு அந்த உடம்புல இப்படி மேலில் தோலில் இப்படி மாறி இருக்குது அப்படி செக் பண்ணுறது தான் Biopsy. இந்த Biopsy எனக்கு ஒரு தடவை பண்ணது எனக்கு ஞாபகம் இருக்குது Biopsy. இந்த Autopsy வந்து இந்த மாதவரம் பால் பண்ணையில் அங்கே அடிக்கடி பண்ணுவாங்க, எப்படி இறந்துச்சுன்னு. அங்கே அதுக்குன்னு தனியாக இடம் இருக்குது. அதுபோல் ஹாஸ்பிட்டலில், முக்கியமாக பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த postmortem எல்லா இடத்துலையுமே பண்ணுவாங்க. அது போல் கூட இந்த இதெல்லாம் இந்த postmortem போல் சாதாரணமாக உடல் தானம் பண்ணாங்கன்னா அவங்கள உடலை அறுத்து ஆராய்ச்சி பண்ணி காமிப்பாங்க. அது அந்த மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கோ மாணவிகளுக்கோ செய்வது. இதெல்லாம் என்னுடைய ஞாபகத்தில் இருந்தது. இன்னும் ஒரு விஷயமும் உங்களுக்கு சொல்லணும். அது என்ன அப்படின்னா, அதுவும் ஆராய்ச்சி தான். ரொம்ப ரொம்ப விசித்திரமாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப வியப்பூட்டும் வகையில் இருக்கும் ஒரு ஆராய்ச்சி. தவளைக்கு காது கேட்குமா என்று ஒருவர் ஆராய்ச்சி செய்தார். அவர் எப்படி ஆராய்ச்சி செய்தார் என்றால், ஒரு பச்சை தவக்களை எடுத்துக்கிட்டு அந்த 4 காலையும் ஒரு ஆணியை வச்சு ஒரு பலகை மேலே வச்சு அடிச்சிட்டார். அடிச்சிட்டு முதல்ல வந்து பக்கத்தில் ஒரு சின்னதாக வந்து இரும்பை வச்சு தட்டுறாரு. தட்டுன உடனே அது அப்படியே அசையுது.
அசைஞ்சோடனே உடனே ஒரு காலை வெட்டிடுறாரு. மறுபடியும் தட்டுறாரு அந்த பலகையை. அடுத்த காலெல்லாம் அப்படியே அசையுது. ஸோ காது கேட்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. மூணாவது காலையும் வெட்டிடுறாரு. ஜம்ப் அப்படின்னு சொல்கிறாரு. ஜம்ப் ஆகுது. நாலாவது காலையும் வெட்டிடுறாரு. வெட்டிட்டு ஜம்ப்புன்னு சொல்லும்போது அது ஜம்ப் ஆக மாட்டேங்குது. ஏன்னா நாலு காலுமே இல்லையா, எப்படி ஜம்ப் ஆகும்? அப்போ அவர் முடிவு பண்ணார், இந்த தவளைக்கு காது கேட்காது. இப்படி ஒரு ஆராய்ச்சி. இது எப்போவோ நான் வேலை பார்த்த இடத்துல ஒரு நண்பர், கேரள நண்பர் கூட வேலை பார்த்தவர் சொன்னார். நான் சொல்கிறது பாருங்களேன், ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது, இப்போ சொல்கிறேன். ஒரு ஆராய்ச்சி எப்படியெல்லாம் பண்ணுகிறார்கள். இப்போ அகழ்வாராய்ச்சி நம்ம பண்ணுறோம். பல இடத்துல பூமியை தோண்டி அது எப்படி அங்கே மக்கள் வாழ்ந்தாங்க, என்ன பொருள் பயன்படுத்துகிறாங்க, அகழ்வாராய்ச்சி. அது நமக்கு ஒரு பல வருடத்தை பின்னோக்கி செல்கிறது. ஒரு 50,000 வருஷம் அல்லது 1,00,000 வருஷம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அகழ்வாராய்ச்சி தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது நமக்கு. அது வரைக்கும் நம்ம அதெல்லாம் தெரியாமலே இருந்தோம். இப்போ பல இடங்களை தோண்டி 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 எடுக்கும்பொழுது தான் நமக்கு பல விஷயங்கள் தெரிய வருகிறது. அதில் முதன்மையாக இருக்கக்கூடியது தமிழ்நாடு தான். அது என்னுடைய தமிழ் அரசு, தமிழக அரசு, தமிழக முதல்வர் ரொம்ப அதில் முன்னுரிமை கொடுத்து இதெல்லாம் செய்யுங்க, தமிழனுடைய வரலாறை வெளியே கொண்டு வரணும், உலகத்துக்கு கொண்டு வரணும். அப்படி கிடைச்சது தான் நமக்கு கீழடி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எல்லோருக்கும் இதை நீங்கள் பகிரலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.